ஆங்கிலோ இண்டியன் டிஷ் தான் நான் பண்ண போகிறேன் இன்றைக்கி. அவங்க வீட்டில் பண்ணுற பெரும்பாலும் வீட்டில் பண்ணுறீங்கன்னா மீட் பால் கறிம்பாங்க. அதை மட்டன்லேயும் பண்ணுவாங்க, பீஃப்லேயும் பண்ணுவாங்க. இது வந்து ரைஸோடையும் சாப்பிட்லாம், நீங்கள் இட்லியோட தோசை எதுவும் சேர்ந்து சாப்பிட்லாம். இது நம்ம வீட்டில் பண்ணுற கோலா உருண்டை மாதிரி தான் இருக்கும். நம்ம வீட்டில் பொட்டுக்கடலாம் சேர்ப்பாங்க, சின்ன வெங்காயம்லாம் சேர்ப்பாங்க. இவங்க வந்து இந்த மாதிரி எடுப்பாங்க. இவங்க கொஞ்சம் ஃபியூசன் அப்படி தான் இருக்கும். இது கோலா உருண்டை குழம்பு மாதிரி தான் இதுவும் இருக்கும். ஆனால் இவங்க பொட்டேட்டோ சேர்த்துக்குவாங்க. அதுக்காக நான் வந்து பேபி பொட்டேட்டோ வந்து இதை யூஸ் பண்ணுறேன். இது நல்லா பாயில் ஆகணும். இந்த உருளைக்கிழங்கு வேகிற வரல இந்த கிரேவியில் இருக்கிற ரா மெட்டீரியல் அந்த ரா ஃப்ளேவரும் போயிடும் உங்களுக்கு. நல்லா திக்காக பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம மீட்டை போட்டு இது முடிஞ்சிடும். அதோட ராணி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செஃப் தியாகு. இன்றைக்கி நான் பண்ண போகிற டிஷ்ஷோட பேர் ஆங்கிலோ இண்டியன் டிஷ் தான் நான் பண்ண போகிறேன் இன்றைக்கி. அவங்க வீட்டில் பண்ணுற பெரும்பாலும் வீட்டில் பண்ணுறீங்கன்னா மீட் பால் கறிம்பாங்க. அதை மட்டன்லேயும் பண்ணுவாங்க, பீஃப்லேயும் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு இது நம்ம பண்ண போகிறோம் இன்றைக்கி. இது வந்து ரைஸோடையும் சாப்பிட்லாம், நீங்கள் இட்லியோட தோசை எதுவும் சேர்ந்து சாப்பிட்லாம்.
மட்டன் மீட்பால் தேவையான பொருட்கள்: மட்டன் நூறு கிராம், நன்கு அரைத்து மசித்தது, மஞ்சள் தூள் சிறிதளவு, பச்சை மிளகாய் ஒன்று முதல் இரண்டு, வெங்காயம் தேவையான அளவு நன்கு நறுக்கியது, இஞ்சி பூண்டு விழுது தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, பட்டை கிராம்பு ஏலக்காய் சிறிதளவு, தக்காளி தேவையான அளவு நறுக்கியது, மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை டீஸ்பூன், உருளைக்கிழங்கு நான்கு சிறியது, தேங்காய் சிறிதளவு அரைத்தது, கொத்தமல்லி தழை சிறிதளவு நறுக்கியது, எலுமிச்சை அரை மூடி.
நம்ம வந்து மட்டன் வந்து நல்லா மின்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதில் நான் வந்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் அதோட க்ரீன் சில்லி அதையும் சேர்த்து கொஞ்சம் சாப் பண்ணியிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் அரோமாவோட இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி. இதில் என்னென்ன ஆட் பண்ணணும்னா ஆனியனு சாப் பண்ண நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கங்க. இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம் மீட்டு, அதுக்கு இவ்வளோ ஆனியன் இருந்தால் போதும். அப்புறம் கொஞ்சம் சாப் பண்ண கார்லிக்கு, அப்புறம் கொஞ்சம் ஜிஞ்சர். ஆல்ரெடி பச்சை மிளகா நான் ஆட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு தேவைன்னா அதிகமாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள். இது நம்ம வீட்டில் பண்ணுற கோலா உருண்டை மாதிரி தான் இருக்கும். நம்ம வீட்டில் பொட்டுக்கடலாம் சேர்ப்பாங்க, சின்ன வெங்காயம்லாம் சேர்ப்பாங்க. இவங்க வந்து இந்த மாதிரி எடுப்பாங்க. இவங்க கொஞ்சம் ஃபியூசன் அப்படி தான் இருக்கும். இது இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மசியை மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை குட்டி குட்டி பால்ஸாக பிடிச்சிக்கோங்க. இந்த சைஸுக்கு இதில் சால்ட்டு கொஞ்சம் நீங்கள் எவ்வளோக்கு வேணுமோ அவ்வளோக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பிடிச்சி வச்சிருக்க இந்த மட்டன் பால்ஸை வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ இதுக்கான கிரேவியை நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு நல்லா பேன் எடுத்துங்க.
அதில் ஆயில் நார்மல் ஆயில் தான், ரீஃபைண்ட் ஆயிலே போதும். இதுக்கு கொஞ்சம் நம்ம வீட்டில் வச்சுக்கும் போது பட்டை கிராம்பு ஏலக்காய் இதை சேர்த்துக்க வேண்டியதான். இவங்க நம்ம வீட்டில் கறி குழம்பு கோலா உருண்டை குழம்பு மாதிரி தான் இதுவும் இருக்கும். ஆனால் இவங்க பொட்டேட்டோ சேர்த்துக்குவாங்க. அதுக்காக நான் வந்து பேபி பொட்டேட்டோ வந்து இது யூஸ் பண்ணுறேன். இது ஏன்னா பால்ஸ் மாதிரி இருக்கும், அந்த ஏற்கனவே மீட் பால் மீட் பாலுக்கும் இதுக்கும் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி ரெண்டு இதாக பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா நார்மலாக கட் கட் பண்ணி கூட போட்டுக்கலாம், கியூப்ஸ் கியூப்ஸாக. இது ஆயில் காஞ்சிருச்சு நல்லா. இதில் ஆனியன் கொஞ்சம் கொஞ்சம் க்ரீன் சில்லி, பிரிட்டிஷோடையும் போர்ச்சுகீஸோட அவங்களோட டச்சு, இவங்க இப்போ ஃபேன்ஸ் பீப்புள் இவங்களோட மெனுவில் கொஞ்சம் அது ஃபியூசனாகவே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு டிஷ் தான் இதுவும். ரொம்ப ஸ்பைசிலாம் வைக்க வேணாம். ரொம்ப ஆனியன் கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அப்புறம் நம்ம சாப் பண்ணி வச்சிருக்க டொமேட்டோ, இது நல்லா மசியாக இது பண்ணிடுங்க, நல்லா அந்த திக்காக வர மாதிரி. வேணா கொஞ்சம் லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க இதோட. இப்போ நம்ம மசாலா போட்டலாம். மசாலா ரொம்ப காம்ப்ளிகேட் கிடையாது. ஒரு டர்மரிக் போட்டு கொஞ்சமாக போட்டுங்க, ஒரு கால் டீஸ்பூன் போட்டுங்க. ஒரு சில்லி பவுட்ரு ஒரு அரை டீஸ்பூனு. அப்புறம் கொரியாண்டர் கொரியாண்டர் ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாகவே போட்டுக்கோங்க, ஒரு ஒன் அண்ட் ஆஃப் போட்டுக்கோங்க. போடும்போது நம்ம இதுக்கப்புறமா கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கிட்டு நம்ம வச்சிருக்க இந்த பொட்டேட்டோ, நான் வே பொட்டேட்டோ போட்டிருக்கேன், நீங்கள் எந்த பொட்டேட்டோ வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் பொட்டேட்டோ போடணுங்கிறது ஒரு கான்செப்ட் அவங்களுக்கு. இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடலாம்.
இது நம்ம நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது நம்ம கோகோனட் கொஞ்சம் எடுத்து நம்ம அரைச்சி வச்சுக்கணும். ஏன்னா இதில் கோகோனட் சேர்ப்பாங்க. இதில் இப்போ கோகோனட் சேர்த்துங்க கொஞ்சம். இந்த கிரேவி நல்லா தண்ணி சுண்டி அந்த உருளைக்கிழங்கு நல்லா வெந்தது வரலும் நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். இது நல்லா பாயில் ஆகணும். இந்த உருளைக்கிழங்கு வேகிற வரலும் அந்த கிரேவியில் இருக்கிற ரா மெட்டீரியல் அந்த ரா ஃப்ளேவரும் போயிடும் உங்களுக்கு. நல்லா திக்காக பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம மீட்டை போட்டு இது முடிஞ்சிடும். அதோட உங்களுக்கு எப்படிங்கிறத நான் காட்டுறேன் கடைசியாக. இந்த மீட் வந்து உடையும் சில நேரத்தில், ஏன்னா ராவா போடுற வச்சு உடையும் அப்படின்னா நீங்கள் லைட்டாக எக்கு வேணால் சேர்த்துக்கங்க. ஏன்னா அது திக்காக இருக்கும், கொஞ்சம் கோட்டிங் கொடுத்த மாதிரி இருக்கும். நான் லைட்டாக எக்கு சேர்க்கலை, ஆனால் நல்லா பிடிச்சிருக்கும். அதை எப்படின்னு பார்த்துடலாம். அதை இப்போ இது ஓரளவுக்கு நல்லா இதாயிடுச்சு. இப்போ நம்ம மீட் பால்ஸை வந்து போடுறதுக்கான நேரம் வந்துச்சு. ஏன்னா இப்போ போட்டிங்கன்னா தான் அந்த தி கிரேவியும் திக்காகவும் அப்போ அந்த மீட் பால்ஸும் கரெக்டாக இருக்கும். இதில் மீட் பால்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொரியாண்டர், க்ரீன் சில்லி, ஆனியனு, லைட்டாக டர்மரிக் பவுடர், சால்ட்டு, இவ்வளோதான். வேணால் எக்கு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ணல, நீங்கள் வேணால் ஆட் பண்ணிங்க. ஏன்னா அந்த மின்ஸ் வந்து எந்த கண்டிஷனில் இருக்குன்னு தெரியாதுல்ல. மின்ஸு சரியா இல்லைன்னா நீங்கள் எக்கு ஆட் பண்ணிக்கிங்க. ஏன்னா அப்போ தான் உடையாமல் இருக்கும். அந்த எக்கு பாயில் ஆகும்போது ரெண்டும் பைண்ட் பண்ணிக்கும். எப்படியும் காட்டுறேன். இப்போ இப்போ அந்த இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது பால்ஸை போட்டுருங்க. இது சீக்கிரமாக குக் ஆகிடும். மின்ஸ் வாசி சீக்கிரமாக குக் ஆகிடும். இது நல்லபடியாக ஆனதுக்கப்புறம் நல்லா இது பாயில் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தா மீட் தெரியும், பாயில் ஆகிருக்கும் உங்களுக்கு. அதனால இப்போ என்ன சேர்க்குறீங்கன்னா லைட்டாக கொரியாண்டர் லீவ்ஸு மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிடுங்க. அதோட சேர்ந்து நம்ம கொஞ்சம் லெமன் ஜூஸும் சேர்த்துக்கணும். இது அப்போதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கும் அதில். ஒரு ஆஃப் லெமன். இதை நீங்கள் ரைஸ்க்கும் சாப்பிட்லாம், இல்லை புலாவு, இல்லை புலாவு மாதிரி இருக்கிறதுக்கு நல்லா சூட்டபுளாக இருக்கும் மோஸ்ட்லி. இது ஸ்பெசிஃபிக்காக ரைஸு, ஆனால் புலாவ் அவ்வளோதான். நீங்கள் பிரியாணிக்கெலாம் அது அந்த அளவுக்கு இருக்குமான்னு தெரியல எனக்கு. நான் ரெண்டுத்துக்கும் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ரெண்டு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மீட் பால் கறி ரெடி. இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.
மட்டன் மீட்பால் கறி செய்முறை. முதலில் நூறு கிராம் மட்டனை நன்கு அரைத்து மசித்து வைத்துக் கொள்ளவும். இதனுடன் சிறிதளவு மஞ்சள் தூள் மற்றும் பச்சை மிளகாய் சேர்த்து அரைத்தால் அருமையான நறுமணம் கிடைக்கும். இந்த மசித்த மட்டன் கலவையுடன் நன்கு நறுக்கிய வெங்காயம், அரைத்த இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து கொள்ளவும். ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்திருப்பதால் காரம் தேவைப்பட்டால் மட்டும் மேலும் சிறிது சேர்த்து கொள்ளலாம். மீண்டும் சிறிதளவு மஞ்சள் தூள் மற்றும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக் கொள்ளவும். இது கிட்டத்தட்ட நம் வீடுகளில் செய்யும் கோலா உருண்டை கலவையை போன்றதுதான். ஆனால் பொட்டுக்கடலை, சின்ன வெங்காயம் போன்றவற்றை இதில் சேர்க்க வேண்டியதில்லை. இப்போது அனைத்து பொருட்களையும் கறியுடன் சேர்த்து நன்றாக கலக்கி மசித்துக் கொள்ளவும். இந்த கலவையை சிறிய சிறிய குட்டி பந்துகளாக பிடித்து வைத்துக் கொள்ளவும். அடுப்பில் ஒரு கடாயை வைத்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றவும். உங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய எந்த எண்ணெயையும் பயன்படுத்தலாம். எண்ணெய் காய்ந்ததும் சிறிதளவு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து நன்கு வறுக்கவும். இதனுடன் நன்கு நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து பொன்னிறமாக வதக்கவும். பிறகு நறுக்கிய பச்சை மிளகாய் மற்றும் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து நன்கு வதக்கவும். நறுக்கி வைத்திருக்கும் தக்காளியையும் சேர்த்து சிறிதளவு தண்ணீர் ஊற்றி கிரேவி கெட்டியாகும் வரை நன்கு கொதிக்க விடவும். மசாலா பொருட்களாக கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் மற்றும் ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நன்கு வதக்கவும். பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்துக் கொள்ளவும். பின் தோல் உரித்து வைத்துள்ள உருளைக்கிழங்கை சேர்த்து கிழங்கு வேகும் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி குழம்பு பதத்தில் கொதிக்க விடவும். இந்த உணவின் தனிச்சிறப்பே உருளைக்கிழங்கை சேர்ப்பதுதான். மிக முக்கியமாக கடைசியில் அரைத்த தேங்காயை சேர்த்துக் கொள்ளவும். இது கிரேவிக்கு அருமையான சுவையையும் திக்கான பதத்தையும் கொடுக்கும். கிரேவி நன்கு கொதித்து வந்ததும் நாம் தயார் செய்து வைத்துள்ள மீட் பால்ஸை போடவும். உருண்டைகள் உடைந்துவிடும் என்ற அச்சம் இருந்தால் சிறிது முட்டையுடன் கலந்து கூட உருண்டைகளை பிடித்து போடலாம். அப்போது உடைய வாய்ப்பிருக்காது. மீட் பால்ஸ் நன்கு வெந்து குழம்பும் நன்கு கொதித்து வந்ததும் இதன் மேலாக நறுக்கிய கொத்தமல்லி தலையை தூவி அரை மூடி எலுமிச்சம் பழம் பிழிந்து இறக்கினால் சுவையான மீட்பால் கறி தயார்.